உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி kanni rasi அன்பர்களுக்கு sani peyarchi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். kanni ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம், hastham, chithirai நட்சத்திர அன்பர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். இந்த kanni rasi அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இது பல பேருக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 1.5 ஆண்டுகளாக உங்கள் ராசியிலே கேது பகவான் இருந்தனால எதையுமே செய்ய முடியல. என்னால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை தான் சந்தித்தேன். பார்த்திங்கன்னா முக்கியமாக இதில் kanni rasi என்பதை சந்தித்தது கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு எனக்கு. அதனால் தேவையில்லாத ப்ராப்ளம். நிறைய பேருக்கு உறவு சார்ந்த விஷயங்களை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, குடும்பத்தில் நிறைய சண்டைகள், அது மட்டும் இல்லாமல் வேலையில் ஒரு நெருக்கடியான சூழல். ஒன்றுமே இல்லை சார், ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனையை டெய்லி சந்திச்சுட்டே இருக்கேன். டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லி கடந்த 1.5 வருஷத்தில் எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்கலை. நிறைய நஷ்டப்பட்டிருக்கேன், இழந்திருக்கேன். நிறைய பேருக்கு உடல் உபாதைகள்லாம் நிறைய வந்திருக்கும். அதனால் நிறைய பிரச்சனைகள். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா நீங்கள் நினச்ச வாழ்க்கையை கடந்த 1.5 வருஷமாக என்னால் வாழ முடியல. எந்தெந்த பிரச்சனையோ வாழ்க்கையில் வந்துட்டுருக்கு. ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த kanni rasi என்பது இருக்கீங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாமே மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் படிப்படியாக குறையப்போகுது. ஏன்னா kanni rasi அப்படின்னு சொன்னாவே ஒரு விஷயத்தை ரொம்ப நுட்பமாக செய்யக்கூடியவர்கள் அந்த kanni rasi என்பவர்கள். பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் ரொம்ப ஷார்ப்பாக இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது, இதெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கு நல்லது, இதெல்லாம் செஞ்சால் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சு கூட நிறைய பிரச்சனைலவே மாட்டியிருப்பீங்க. ஏன் தான் அந்த வேலையை செஞ்சணும்னு தெரில, ஏன் தான் அந்த பிஸ்னஸை பண்ணணும்னு தெரில, ஏன் தான் இந்த ப்ராஜெக்டை ஆரம்பிச்சேன்னு தெரில அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த kanni rasi என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்கு. அப்படியே நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் அப்படியே பிளாக் ஆகி அப்படியே ஸ்டாப் ஆகி நின்று இருக்கும். அதனால் கடன், அதனால் சம்பளம் கொடுக்க முடியல, அதனால் வட்டி அதிகமாகிடுச்சு, அதனால் சொத்து விற்க வேண்டிய நிலை, இப்படி கண்டினியூஸாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தால் ஒரு மனுஷனால் எப்படி தாங்க முடியும்? அந்த நிலைமையை தாங்கி வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிட மாட்டோமான்னு யோசிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த kanni rasi அன்பர்கள்.
கண்டிப்பாக ஜெயிக்க தான் போகிறீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நேரம் மாறதான் போகுது. திரும்பியும் பழைய மாதிரி ரொம்ப ஆக்டிவாக வர போகிறீங்க, ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. உங்களுக்கு எதெல்லாம் தடங்களாக இருந்தோ அதெல்லாம் கட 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 கடன்னு அப்படியே மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். உங்கள் பிரச்சனையெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை. முதல்ல என் கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும் சார், 4 பேர் ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதுலேருந்து வெளில வர்றது எப்படின்னு தெரியல. ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பித்தா அந்த ப்ராஜெக்ட் அப்படியே நிற்குது. அதெல்லாம் உடனே நடக்கக்கூடிய ஒரு சூழல் மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடங்கல்கள், கடன் தொந்தரவு எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய அமைப்பு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. நிறைய பேருக்கு திருமணம் விஷயத்தில் பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள கடுமையான மன வேறுபாடு, கருத்து வேறுபாடு, அதனால் நிறைய பிரச்சனைகள், பிரிந்து வாழக்கூடிய சூழல். கல்யாணம் ஆகி குழந்தெல்லாம் இருக்குது சார், அதுக்கப்புறம் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம். என் குழந்தைக்காக நான் டைவர்ஸ் பண்ணாமல் இருக்கேன், என் மனைவிக்காக டைவர்ஸ் பண்ணாமல் இருக்கேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அன்பு அதிகமாக வச்சுட்டு கடைசியில் அதற்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஏண்டா வாழ்க்கையில் இதெல்லாம் நம்மளுக்கு நடக்குதுன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருந்தது. அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். பிரச்சனை இருக்குது, பிரிஞ்சு வாழ்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் பேசுங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனைலேருந்து வெளில வந்து திரும்பி சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு, நிறைய டைவர்ஸ்லாம் முடிஞ்சு நாங்கள் வந்து இப்போ பிரிஞ்சு தான் இருக்கோம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சில பேர் அடுத்த திருமணத்துக்கும் முயற்சி பண்ணுறீங்க, அதெல்லாம் நடக்கலைன்ற பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி அப்புறம் மறு திருமணம் நடக்கும். நீண்ட காலமாக கன்னிராசி என்பதற்கு திருமணம் ஆகலை, சில ஜாதக அமைப்புகளுக்கு இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், எங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி வரன் வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க. அதுதான் அங்கே பிரச்சனை. அதனால் ரொம்ப உங்கள் அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி தான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதில் பிரச்சனைகள் வரும். அதனால் லேட் ஆகும். ரொம்ப யோசிக்காமல் ஒரு வரனை பார்த்து திருமணம் செய்து கொள்வது சிறப்பு. எல்லாம் லேட் ஆகிட்டே இருக்கும். நிறைய கன்னிராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா 35 வயசுக்கு மேலாம் கல்யாணம் ஆகிறவங்களாம் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களோட நிலை மனசு மாறுது. அதுக்கப்புறம் தான் அவங்க செய்யக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்குது. அது மாதிரி தள்ளி போடாதீங்க. அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அந்த chithirai நட்சத்திரம் அஸ்த நட்சத்திர பெண்களுக்கு பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் குழந்தை தங்கலை, அந்த மாதிரி பிரச்சனைகள். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை கிடைக்கல, ட்ரீட்மெண்ட்டுக்கெலாம் போகணும், நடக்கலை அப்படின்னு நிலையெல்லாம் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நிவர்த்தி ஆக போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்க தான் போகுது. சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு தடைபட்டிருக்கும்.
வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கலாம்னு நினச்சிருப்பீங்க, அதுக்கு பணம் எதாவது கட்டியிருப்பீங்க, அதுக்கான முயற்சிகள் செஞ்சுருப்பீங்க, அதில் ஒரு ஃபெயிலியர் வந்திருக்கும். வீசா எல்லாம் இன்டர்வியூ வரைக்கும் போயிருப்பீங்க, அங்கே ஒரு ரிஜெக்ஷன் வந்திருக்கும். அதனால் மனசு கஷ்டப்பட்டு நம்மளுக்கு மட்டும் ஏன் கிடைக்கல, என் கூட நிறைய பேர் வந்தாங்க, அவங்களாம் எல்லாமே கிடச்சி சிரிச்சிட்டு போனாங்க, நான் தான் வருத்தப்பட்டு வந்தேன்னு வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். திருப்பி அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக வெளிநாடு வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. வெளிநாட்டிலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடந்த 1.5 வருஷத்தில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை சில பேருக்கு இருந்திருக்கு. யாருக்கா உதவி பண்ணியிருப்பீங்க, ஏதாவது ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, அதில் ஒரு லாக் ஆகிருக்கும், அதனால் ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, அதனால் ஒரு மன கஷ்டத்தில் இருக்கேன். அங்கே இருக்கவங்களுக்கே பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கணவன் மனைவி உறவுல நிறைய பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நிவர்த்தி ஆகும். அங்கேயுமே வேலை வாய்ப்பை இழந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. பேர் தான் சார் ஃபாரினில் இருக்கேன்னு பேர், அங்கேயும் நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய நிலை நிறைய kanni rasi அன்பர்களுக்கு இருக்குது. அந்த பிரச்சனை எல்லாமே வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நிறைய kanni rasi அன்பர்கள் உணவு தொழிலில் நிறைய பணத்தை இழந்திருப்பீங்க. நிறைய kanni rasi அன்பர்கள் அதே மாதிரி இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரியில் பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழல் கடந்த காலகட்டம்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கர்ம வினையும் காரணமாக கண்டிப்பாக இருக்கலாம். அதுக்கெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருந்த தடைகள், பிரச்சனைகள், அந்த விரக்தி எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. நீங்கள் நினச்சது செய்ய போகிறீங்க. உண்மையிலேயே kanni rasi அன்பர்கள் மாதிரி ஒரு விஷயத்தை எக்ஸிக்யூட் பண்ணுறவங்க யாருமே கிடையாது. ஆனால் அந்த நேரம் சரியில்லாதனால நிறைய பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். நிறைய பேருக்கு அம்மா பார்த்திங்கன்னா அம்மா கூட சண்டைகள், மாமியார் மருமகள் பிரச்சனை, இதெல்லாம் நடந்திருக்கும். இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் சண்டை வந்து அதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் நடந்தவங்க நிறைய kanni rasi அன்பர்கள் இருக்காங்க. அதே போல் நிறைய kanni rasi அன்பர்களுக்கு காதலில் தோல்வி, காதலில் பிரச்சனை, வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கும் போது வீட்டில் பெரிய எதிர்ப்பு இருந்திருக்கும், பெரிய சண்டை சச்சரவுகள். சில பேர் கரெக்டான ஒரு காதலன் காதலியை செலக்ட் பண்ணாதனால நிறைய பிரச்சனை, அதனால் சில அவமானங்கள், சில பிரச்சனைலாம் சந்திச்சிருப்பீங்க. அதனால் சில பேருக்கு போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு கேஸ்லாம் போக வேண்டிய சூழ்நிலைலாம் இருந்திருக்கும். அந்த நிலைகள்லாம் மாறி மன நிம்மதியோட வாழக்கூடிய ஒரு அமைப்பு மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் தான் இருக்குது. யாராவது லவ் பண்ணுறீங்க செய்கிறீங்கன்னா இப்போ வீட்டில் போய் எதுவும் சொல்லணும்னு நினைக்காதீங்க. மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் அதை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காதல் திருமணத்தில் முடியறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அந்த நேரம் தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதை செஞ்சுக்கிட்டுனா சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் இந்த kanni rasi என்பவர்கள் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் ஃபீல்டில் இருக்கீங்க, இம்போர்ட் ஃபீல்டில் இருக்கீங்க, அவங்களெல்லாம் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. நிறைய பேர் லாஜிஸ்டிக்ஸில் இருப்பீங்க, டிரான்ஸ்போர்ட்டில் இருப்பீங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் சிறப்பாக இருக்க போகுது. முக்கியமாக kanni ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு. இந்த உடல்நிலை பாதிப்பு எப்படி வந்திருக்கும் அப்படின்னா, மனநிலை பாதிக்கப்பட்டதுனால உடல்நிலை பாதிப்பு, ஏதோ ஒரு வகையில் ஒரு ஏமாற்றம், ஏதோ ஒரு வகையில் கஷ்டம், அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் மனநிலை பாதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். அதனால் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும். அதனால் அந்த உடல்நிலை எல்லாமே மனநிலை எல்லாமே வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கப்புறம் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு டாக்டரை பார்த்து உங்களுடைய மருந்துடைய அளவெல்லாம் குறைச்சிங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி மாத்திரைலாம் போட்டு தூங்க வேண்டிய சூழ்நிலாம் கடந்த காலகட்டத்துக்கு இருந்துச்சு. அதை அப்படியே கண்டினியூ பண்ணாதீங்க. ஏன்னா நேரம் மாறும்போது நீங்கள் போய் திருப்பி டெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிசல்ட் வரும். அப்போ அந்த மருந்தெல்லாம் குறைச்சிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வரும். உங்களுடைய மருத்துவ செலவும் கண்டிப்பாக குறையும். அதற்கான முயற்சிகளும் இந்த kanni rasi என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாற்போல் தசாபுத்தி தந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். யாரெல்லாம் kanni ராசியில் பிறந்தீங்களோ சில தசைகள் அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்காது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சனி திசை. சனி திசை kanni rasi என்பவர்களுக்கு 6ஆம் அதிபதி சனி. அதனால் நிறைய பாதிப்பெல்லாம் அடைஞ்சிருப்பீங்க. அந்த பாதிப்புலேருந்து எப்படி வெளில தெரியல வெளில வர்றதுன்னு தெரியாமல் இருப்பீங்க. அதனால் கடன், அதனால் பிரிவினை, ஏதோ ஒரு வகையில் ஒரு பாதிப்பு நடந்திருக்கும். அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு எந்த தெய்வ வழிபாடு பண்ணலாம், என்ன செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியுன்றது ஜாதகம் பார்த்துக்கிறது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும். 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன முறைகளில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அதே போல் ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுக்கினோ பவந்து.